ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் குறைந்த செலவில் நிறையா பால் கறப்பது எப்படி, லாபமாக பார்ப்பது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் அனுபவத்தால் இதை உங்களுக்கு வந்து சொல்கிறேன், பாருங்கள். இப்போ வந்து மாட்டுக்கு தீவனம் எப்படி போடுறது, எவ்வளோ தண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மக்கிட்ட வந்து ஒரு அஞ்சு மாடு இருக்குங்க. நம்ம வீட்டு மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்குறோம், பண்ணை முறை கிடையாது. நம்ம தோட்டத்தில் மேய்ச்சிட்டு கட்டிக்கிட்டு நம்ம தீவனம் எவ்வளோ போடுறோம், என்ன பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு மாட்டுக்கும் தனித்தனியாக இந்த டப்பா எடுத்து வச்சிடறோம் பாருங்கள். எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரே இடத்துலலாம் சாடி இல்லைங்க, அது ஒரே இடத்துல கொண்டு போய் கட்ட முடியாது. இப்போ நம்ம அந்தந்த மாடு கட்டு கட்டுற இடத்துல போய் ஒவ்வொரு டப்பாவும் வச்சிடுவோங்க. ஏன்னா இதெல்லாம் போட்டு தூக்கிட்டு போய் வைக்க முடியாது. அதனால் அந்தந்த இடத்துல வச்சிட்டோம்னா ஈஸியாக போயிடும். பாருங்கள், இப்போ இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த குடம் பதினெட்டு லிட்ரு, ஒரு குடம் தண்ணி ஊற்றினா பதினெட்டு லிட்ரு. பாருங்கள், இதில் பாருங்கள் போட்டிருக்கு பாருங்கள். அதை வந்து இப்போ ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு குடம் ஓட்ட போகிறோங்க. பச்சை தண்ணி மொண்டுட்டு போய் கொண்டு போய் ஊற்ற போகிறோங்க. அது எவ்வளோ தண்ணி ஊற்றுறோம், தீவனம் எவ்வளோ போடுறோம், புண்ணாக்கு எவ்வளோ போடுறோன்னு சொல்கிறோம் பாருங்கள். இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியான முறையில் குறைஞ்ச செலவில் பால் நிறைய கறக்கிறதுக்கு ஒரு ஐடியா எப்படின்னு சொல்கிறேங்க. இது அனுபவ முறையில் சொல்கிறேங்க. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு குடம் பதினெட்டு லிட்டர். அது போக நாம் இந்த தீவனம் கரைச்சி ஊற்றுறோம் இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்ந்து போயிருங்க. அப்போ பார்த்திங்கன்னா இருபது லிட்டர் ஆயிரும் ஒரு ஒவ்வொரு மாட்டுக்கும். இது வந்து இப்போ ஈவினிங் டைமுங்க. இப்போ நம்ம போடுறது தீவனம் போடுறது ஈவினிங் டைமு. மாடு எல்லாமே வந்து இப்போ தோட்டத்தில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இதையெல்லாம் போட்டு தீவனமாக எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போய் மாட்டை கொண்டு வரணும். இப்போ ஒவ்வொரு மாட்டுக்கும் அந்த மாட்டினுடைய வெயிட்டு, பெரிய மாடு சின்ன மாடு இருக்கு இல்லையா, அது மாதிரி அந்த மாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு லிட்ரு அஞ்சு லிட்ரு முன்ன பின்ன கொஞ்சம் குறைவாக கொஞ்சம் சேர்த்து சராசரி இருபது லிட்ரு தண்ணி ஒரு மாட்டுக்கு கொடுத்துருவோங்க. பால் அதிகமாக கறக்கிறதுக்கு ஒரே காரணம் தண்ணி மாடு நல்லா குடிக்கணுங்க. மெயின் அதான். நீங்கள் தீவனம் எப்படி கொடுக்குறீங்களே தெரியாது, தண்ணி எந்த அளவுக்கு மாடு குடிக்குதோ அந்த அளவுக்கு பால் கறக்கும். அதே மாதிரி தண்ணி குடிக்குதுன்னு சொல்லிவிட்டு நாம் ரொம்ப ஓவராகவும் தண்ணி வச்சிடக்கூடாதுங்க. அதாவது ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் தண்ணி குடிக்குதுன்னா அதை ரெண்டு டைமாக வைக்கணும்.
ஒரே டைமில் ஒவ்வொரு மாடு என்ன பண்ணுன்னா முப்பது லிட்ரு, முப்பத்தஞ்சு, நாற்பது லிட்ரு கூட குடிச்சிடும் அது. ஆனால் அப்படி வைக்கக்கூடாதுங்க. மாடு குடிக்குது குடிக்குதுன்ட்டு வைக்கக்கூடாது. மாடு வந்து சாப்பிட்ட பில்லு நம்ம கொடுக்குற தீவனமும் ஜீரண சக்தி ஆகிறதுக்கு இடம் வேணும். மாட்டை போ மாட்டுக்கு தீனியை போட்டு திணிச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக பால் வராது. அது வந்து நம்ம கரெக்டான முறையில் தே தீனியை கொடுக்கணும். நாம் வந்து சாப்பிடுது சாப்பிடுது போகிற நேரம் வர நேரம்லாம் அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. மாடு பார்க்குது பார்க்குதுன்னு போடக்கூடாது. நம்ம பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மாடு சும்மாவே நிற்கிது கொஞ்சம் அள்ளி போட்டு போவோம், ஒன்றா திரும்ப வரும்போது பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு கொஞ்சம் அள்ளி போடுவாங்க. அப்படி போடக்கூடாது. காலையில் கொடுத்தோம்னா பச்சை தீவனம் அடுத்தது சாயந்தரம் தான் கொடுக்கணும். அதே மாதிரி காலையில் என்ன டைமுக்கு கொடுக்குறோமோ அதில் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் முன்ன பின்ன ஆகலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரே வேலை இப்போ ஏழு மணினா ஏழு மணிக்கேவும் கொடுக்க முடியாது. ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இல்லை ஒரு பத்து நிமிஷம் பின்னாடி கொடுக்கலாம், அரை மணி நேரம் பின்னாடி கொடுக்கலாம். அதுக்குன்னு ஏழு மணிக்கு ஒரு நாளைக்கு, எட்டு மணிக்கு ஒரு நாளைக்கு அப்படி கொடுக்கக்கூடாது. அதனுடைய ஜீரண சக்தி நாம் கொடுக்குற டைமை பொறுத்து தான் அது ஜீரண சக்தி கரெக்டாக ஆகும். மாட்டுக்கு வயிற்றில் கோளாறு வராது இருக்கும். நம்ம கொடுக்குற தீவனம் கம்மியாக இருந்தாலும் அது கரெக்டான முறையில் நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு பால் சராசரி அருமையாக வரும். இது பாருங்கள் குச்சி தீவனம். நான் வந்து சராசரி ஒரு மாட்டுக்கு இது வந்து பெயிண்ட்டு டப்பா, அதை க்ளீன் பண்ணிட்டு வச்சுருக்குறேங்க. இன் ஒரு லிட்டர் டப்பா, அதில் வந்து ரெண்டு டப்பா போடுறேங்க. குச்சி தீவனம் ரெண்டு ரெண்டு டப்பா பார்த்தோம்னா ரெண்டு கிலோன்னு வச்சுங்க. அது ஒரு லிட்டர் டப்பா ஒரு நூறு கிராம் முன்ன பின்ன வரும். சராசரி ஒரு மாட்டுக்கு ரெண்டு டப்பா. அதே மாதிரி எல்லா மாட்டுக்குமே அஞ்சு மாடு இருக்குது. அதில் வந்து ஒரு சென மாடு கன்றுக்குட்டி கெடியர் கன்று, அதை தவிர மீதி நாலு மாட்டுக்குமே சராசரி ரெண்டு டப்பா போட்டுருவோங்க. அது போக எந்த மாடு கொஞ்சம் பெரிய மாடாக இருக்கோ, பால் அதிகமாக கறக்கிற மாடுங்கிறதுல கொஞ்சம் பெரிய மாடாக இருக்கிறது கொஞ்சம் கட்டுப்படி ஆகாதுல்ல, அதனால் ஒரு அரை டப்பா ஒரு டப்பா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவோங்க. அவ்வளோதான், வேறு எதையுமே போட மாட்டேங்க. அடுத்தது தீவனத்தை போட்டுட்டு நாலு மாட்டுக்கு அஞ்சு மாட்டில் நாலு மாட்டுக்கு தான் புண்ணாக்கு வைப்பேங்க. ஏன்னா ஒரு மாடு கெடியார் கன்றுங்கிறதுனால அதுக்கு வைக்க மாட்டேங்க. பால் கறக்கிற மாட்டுக்கு மட்டும் அந்த புண்ணாக்கை வைப்பேங்க. அது வந்து ரெண்டு கிலோ புண்ணாக்கு ஊற வச்சுருவோங்க காலையிலே. இப்போ தீவனம் போட்டு முடிச்சோடனே போய் ஊற வச்சிட்டோம்னா அடுத்தது அடுத்த நேரம் தீவனம் கொடுக்கும்போது அது நல்லா ஊறி நல்லாயிருக்கும். நம்ம ஊறியும் ஊறாகவும் கொடுக்கக்கூடாது, மாட்டுக்கு அஜீரண கோளாறு ஏற்பட்டுரும்.
அதே மாதிரி இந்த சாடியில் வந்து ஆமாம் அதை போடுறேன் இதை போடுறேன் இத்தனை புண்ணாக்கு போடுறேன் அத்தனை தீவனம் போடுறேங்கிற முறையே வேண்டியதில்லை. அப்படி போட்டு நம்ம மாட்டினுடைய வயிற்றை கெடுத்துடக்கூடாது. ஆக அது போக ஒவ்வொரு மாட்டுக்கும் டெய்லி சராசரி என்னுடைய அனுபவத்தில் இப்படி தான் கொடுக்குறோம், இப்படி தான் பால் கறக்கிறோம். பால் அருமையாக வருது, நமக்கு செலவும் குறைவு. நாம் வந்து இந்த புண்ணாக்கு ஒரு கிலோ, அந்த புண்ணாக்கு ஒரு கிலோ, குச்சி தீவனம், தவிடு, கோதுமை தவிடு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதையும் அதிகப்படுத்த தேவையில்லை. எல்லாத்தையும் போட்டு மாட்டினுடைய வயிற்றை கெடுத்துடக்கூடாது. கரெக்டான டைமுக்கு கரெக்டாக இந்த தீவனத்தை கொடுத்தாவே, அந்த இடைவெளி விட்டு தீவனத்தை கொடுத்தாவே மாட்டுக்கு பால் ஊ அருமையாக ஊறும். ஏன்னா மாடு வந்து சம சாப்பிட்டதை வந்து ஜீரண சக்தி ஆகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். மாட்டு வயிற்றுல நம்ம அதை எல்லாத்தையும் போட்டு திணிச்சிட்டே இருக்கக்கூடாது. இது பாருங்கள் லாஸ்ட் மாட்டுக்கு. இப்போ ஒவ்வொரு மாட்டுக்காக புண்ணாக்கு கொடுத்துர்லாம். புண்ணாக்கு நான் பாருங்கள் ரொம்ப கல்லாட்டமும் வந்து போட மாட்டேன். ஏன்னா ஒரு மாட்டுக்கு அதிகமாகவும் ஒரு மாட்டுக்கு கம்மியாகவும் போயிடும். அந்த மாதிரி போடும்போது நாம் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் மொண்டு ஊற்றுற அளவுக்கு கரைச்சிட்டோம்னா ஒரே அழகாக அளவாக அந்த டப்பாவில் மொண்டு ஊற்றிடுவோங்க. ஒரு மாட்டுக்கு ரெண்டு டப்பா ஊற்றுவோங்க. ஊற வச்சது ரெண்டு கிலோ தான். நான் தண்ணி வந்து கரைச்சி விட்டு ஊற்றுனா நாலு மாட்டுக்கும் ஆளுக்கு ரெண்டு டப்பா ஊற்ற வர மாதிரி அளவு வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு மாட்டுக்கும் ரெண்டு ரெண்டு டப்பா இந்த புண்ணாக்கு தண்ணியை ஊற்றுறேங்க. வேறு எதுவுமே கிடையாதுங்க. குச்சி தீவனம் ரெண்டு டப்பா, புண்ணாக்கு தண்ணி நல்லா தண்ணி விட்டு கரைச்சியது ரெண்டு டப்பா, இவ்வளோ தாங்க. மீதி வந்து என்னுடைய மாடு நம்ம மேய்ச்சல் முறையில் தோட்டத்தில் மேயறதோடு சரிங்க. நைட்டு பால்லாம் பீசினதுக்கப்புறம் கட்டுத்தரையில் பிடிச்சி கட்டி கொஞ்சம் வைக்கல் இல்லை பசுந்தீவனம் பச்சை தீவனம் எது இருக்கோ அதை ஆளுக்கு கொஞ்சம் போட்டுருவோங்க. அதை போட்டால் சாப்பிட்டு அது வாக்கில் படுத்து ரெஸ்ட் எடுத்துடும். அது போக பார்த்திங்கன்னா மாட்டை மாடு வந்து மெயினாக தீனி அதிகமாக கொடுத்து திணிக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி ஒரே தீவனத்தை நம்ம வருஷம் பூரா கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. எப்படின்னா அந்த தீவனம் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டைமாவது நம்ம மாற்றி கொடுக்கணும். இது பாருங்கள், நாலு மாதத்து கன்றுக்குட்டி. சரி, மாடெல்லாம் பிடிச்சிட்டு வரதுக்கு முன்னாடி இதை காமிச்சிடலாம். பால் மாடு வந்துச்சுன்னா அது மாட்டுக்கிட்ட தான் போக பார்க்கும். அதனால் ஃபஸ்ட்டு அவுத்துட்டு வந்து பாருங்கள் விட்றாங்க பாருங்கள். பச்சை தண்ணி தான் எப்படி குடிக்குது பாருங்கள்.
அருமையாக தண்ணி குடிக்குது பாருங்கள். தண்ணி வேணுங்கிற தண்ணியை அது குடிச்சிக்கும். நாம் வந்து தண்ணி அதிகமாக ஊற்றி திணிக்க தேவையில்ல. போதுமான அளவு தண்ணி, அதுக்கு தண்ணி தேவையான அளவு அதையே குடிச்சிக்கும். நாம் வந்து அதை போட்டு இதை போட்டால் குடிக்கும், அதை போட்டால் குடிக்குன்னு எதையும் போட்டு நம்ம திணிக்கக்கூடாது. குடிச்சிருச்சிங்களா பாருங்க வருது. சரி, இதை வந்து நம்ம கட்டுத்தரையில் கட்டாத மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்து பால் கறக்கிற வரலும் ஒரு ஓரமாக பில்லுலேயே கட்டிடுவோம். நாங்கள் பக்கத்துலேயே எல்லாம் தோ கரும்பு இருக்குது, பில்லு, அதில் கட்டிட்டா அது அதில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். நாலு மாதம் ஆகுது இந்த கன்றுக்குட்டி. அதுக்கு வந்து கரெக்டான டைமுக்கு நம்ம பூச்சி மாத்திரைலாம் கொடுக்கணும். பூச்சி மருந்து நம்ம மாட்டு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருந்தால் வாங்கிட்டு வந்து ஊற்றலாம். அப்படி இல்லையே மெடிக்கலில் சொல்லி கேட்டோம்னா அவங்களே மாத்திரை கொடுப்பாங்க. கொண்டாந்து நம்ம கரைச்சி ஊற்றிடலாம். அப்போ தான் கன்றுக்குட்டி ஆரோக்கியமாக வரும். இப்போ இதை கட்டிட்டு நம்ம மாடு வந்து அவுத்துட்டு வந்து விடலாம். தோட்டத்தில் கட்டிக்கு இப்போ போய் மாட்டை பிடிச்சிட்டு வந்து ஒவ்வொரு மாட்டையும் தண்ணியில் விட்டலாம். பாருங்கள், இது ரெண்டுமே பால் மாடு தான். ரெண்டு மாடையும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. தண்ணிக்கு எவ்வளோ ஆர்வமாக வருது பாருங்கள். இப்போ நம்ம ஊற்றி வச்சுருக்க தண்ணி ஒவ்வொரு டப்பாவிலையும் இருபது லிட்டர் வரும். ப்ளஸ்ஸு ரெண்டு கிலோ தீவனம் இருக்குது, அதில் அரை கிலோ புண்ணாக்கு தண்ணி இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிலோ ஒவ்வொரு மாட்டுக்கும். பாருங்கள், இது எல்லா மாடுமே சூப்பராக குடிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் நம்ம கரெக்டான டைமுக்கு அந்த தண்ணி காமிக்கணும். ஒரு நாளைக்கு மூணு மணிக்கு, ஒரு நாளைக்கு நாலு மணிக்கு, ஒரு நாளைக்கு ஆறு மணிக்கு அப்படி காமிக்கக்கூடாது. இப்போ இது ஏன்னா இந்த மாடு உள்ளேயே மூக்க விடாது, மூஞ்ச மேலேருந்து எல்லா தண்ணியும் இழுத்துட்டு தான் கீழே இருக்கிறத சாப்பிடும். அது மாதிரி இந்த மாடு பார்த்திங்கன்னா மூஞ்ச உள்ளே விட்டு எல்லாத்தையும் கலக்கி விட்டு அப்புறம் தான் குடிக்கும். இது கொஞ்ச நேரத்தில் இன்ஜின் மாதிரி இழுத்துருவோம் கருவச்சி. பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் டப்பாவே சுத்தமாக காலி பண்ணிடும். அப்படி இந்த மாட்டை பாருங்கள், இது மூஞ்ச உள்ளே விட்டு தான் குடிக்கும். கலக்கி விட்டு கலக்கி விட்டு தண்ணி தேங்கினா கூட அதை கலக்கி விட்டு தான் குடிக்கும். உள்ளே விட்டு கலக்கி விட்டு திரும்ப திரும்ப குடிக்கும் பாருங்கள். ஆனால் சுத்தமாக குடிச்சிருங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லா தண்ணியுமே சுத்தமாக குடிச்சிடும்.
அடுத்தது இதெல்லாம் பாருங்கள், சுத்தமாக குடிச்சிருச்சு. இந்த மாதிரி வச்சிங்கன்னா எந்த மாடுமே தண்ணி மீதி வைக்காது. டைமிங்கு தான் நமக்கு முக்கியம். அப்படிங்கும்போது நமக்கு டைமிங்க்கு அந்த நான் சொன்னது போல் குச்சி தீவனம் அதே வச்சிங்கனாவே அழகாக குடிச்சிடும். நம்ம குடித்த தண்ணி அதுக்கு வந்து கரெக்டாக உடம்புக்கு போயிடும். அதே மாதிரி மூணு மாதத்துக்கு ஒரு டைமு தீவனத்தை, குச்சி தீவனத்தை மாற்றி போடுங்க. திடீர்னு மாற்றாதீங்க, கண்டிப்பாக பால் குறைஞ்சிரும். ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புது தீவனம் ஒரு அரை கிலோன்னா பழைய தீவனம் ஒரு கிலோ, இப்படி ஒரு ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சிங் பண்ணி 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 கலந்து மாற்றி அப்படி நிறுத்திட்டு இந்த தீவனத்தை மாற்றிக்கிங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாட்டு மாடு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அந்த தீவனத்தில் இல்லாத சத்து குறைபாடு இந்த தீவனத்தில் கிடைக்கும். சைடு எஃபெக்ட் எது இருந்தாலும் இந்த தீவனம் சாப்பிடும்போது அது சரியாயிடும். அப்போ வந்து மாடு வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா பால் கொடுக்கும். அதனால் தீவனம் ஒரே தீவனத்தை போடாதீங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு டைம், மூணு மாதத்துக்கு ஒரு டைம், உங்களுக்கு எப்படி டைமிங் சேஞ்ச் மா கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தீவனத்தை மாற்றி போடுங்க. மாற்றி போட்டிங்கன்னா நல்ல பால் கிடைக்கும். அதில் எந்த இது வந்து நான் அனுபவம் மூலியமாக சொல்கிறேங்க. இது வந்து நம்ம படிச்சுட்டு சொல்கிறதோ அப்படிலாம் கிடையாது. நான் அனுபவத்தினால் இதை போட்டு பயன்படுத்தி பார்த்துட்டு அது மூலியமாக சொல்கிறேங்க. ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க அதை போடணும் இதை போடணும், தீவனம் அந்த தீவனம் போடணும் இந்த தீவனம், எந்த தீவனம் வேணாலும் குச்சி தீவனம் போடுங்க. ஆனால் மூணு மாதத்துக்கு ஒரு டைம் மாற்றி போடுங்க. பாருங்கள், டப்பாவை அப்படியே கழுவி வச்ச மாதிரியே வச்சுருக்கு பாருங்கள், அவ்வளோ சுத்தமாக. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாடும் மூணு மாடு குடிச்சிருச்சு. இது ரெண்டாவது மாடு. இன்னொரு மாடு பாருங்கள், அங்கே கம்பத்தில் கட்டிருக்குல்ல அந்த மாடு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். சுத்தமாக குடிச்சிருக்குங்க பாருங்கள், டப்பாவே தொடச்சி வச்சிரும். பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு பாருங்க, அங்கே கட்டிருக்கு பாருங்கள் கம்பத்தில், இப்போ போய் காமிக்கிறேங்க. அடுத்த ரெண்டு மாடு பிடிச்சிட்டு வர பாருங்க. இந்த மாடு மூஞ்ச உள்ளே விட்டு குடிக்காது. எவ்வளோ தண்ணி வச்சிங்கனாலும் அப்படியே மேலாமல் இருந்தே தான் அந்த தண்ணியை உறிஞ்சிட்டு திரும்ப அடியில் இருக்கிறத சாப்பிடும். அங்கே பாருங்கள், உள்ளவே விடவே விடாது. அதனால் ஒவ்வொரு மாடும் கன்றுக்குட்டியிலேருந்து பழகுற பழக்கம்தாங்க.
ஏய், சத்தம் போடாத.
அதான் நாமளாக வந்து ஒன்று இது பண்ணுறதில்ல. இது பாருங்கள், எங்கள் வீட்டிலே போட்டு கன்றுக்குட்டி, இது ரெண்டு வருஷத்து கன்றுக்குட்டி. ரெண்டு வருஷத்தில் நான் ஊசி போட்டேங்க இதுக்கு, செனை ஊசி. இப்போ அஞ்சு மாதம் செனையாக இருக்குது. இது.
இதுக்கு வந்து அந்த பால் மாட்டுக்கு போடுற தீனியில் பாதி தீனி, குச்சி தீவனமும் சரி, புண்ணாக்கு ஊற்ற மாட்டாங்க. குச்சி தீவனம் அதுக்கு ரெண்டு கிலோன்னா இதுக்கு ஒரு கிலோ, அதுக்கு ரெண்டு டப்பானா இதுக்கு ஒரு டப்பா. மற்றபடி தண்ணி எல்லாமே அதுக்கு ஊற்றுற மாதிரியே தான். அதுக்கு எந்த டைம் தண்ணி காமிக்கிறோமோ அதே டைம் இதுக்கும் தண்ணி காமிச்சிடணும். இதுக்கு தனியாக தண்ணி காமிக்கிறதில்ல. மாடு நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்குது பாருங்கள். இந்த மாடு வந்து மேலேருந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நாள் குடிச்சிட்டு போய் தாங்க அடியில் விட்டு சாப்பிடும். மூஞ்செல்லாம் உள்ளவே விடாது. என்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஒரு மீடியமான மாடு தான். பெரிய மாடு எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு மீடியமான மீடியமான மாடு தான். ஹெச்எப்போ அந்த மாதிரி ரொம்ப பெரிய சைஸ் மாடு அது மாதிரி இல்லைங்க. இதுதான் நமக்கு வந்து சராசரியான பாலை கொடுக்கும். ஃபேட்டு எஸ்என்எஃப் நல்லா வரும். இப்போ நம்ம கொடுக்குற முறையில் கொடுத்தோம்னா நல்லா பால் ரேட் வரும், பாலும் நல்லா தரமாக வரும். பெரிய மாடு பெரிய மாடுன்னு பிடிச்சி கட்டிக்கிட்டோமா பால் சலசலன்னு வரும், ஃபேட் எஸ்என்எஃப் வராது. அப்போ வந்து மற்ற மாட்டினுடைய பாலையும் தரத்தையும் அது குறைச்சிடும். அதனால் நம்ம வந்து பா மாடு மீடியமான மாடு தான் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் அந்த மாதிரி இந்த ஒரு இந்த கன்றுக்குட்டி மட்டும் நம்மக்கிட்டே பிறந்து வளர்ந்த கன்றுக்குட்டி. அது பாருங்கள், இது அம்மா விற்றாச்சு, அது வயசாயிடுச்சுன்ட்டு. அதனால் அது ஞாபகமாக இதை வச்சுக்கிட்டாச்சு. அதுவும் வந்து எப்படி சாப்பிடுது பாருங்கள். இப்போ உடனே எல்லா மாடும் குடிச்சிருச்சுன்னா பால் வீசுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி வச்சிடணுங்க. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி வச்சுட்டு மாட்டை வந்து ஒரு அரை மணி நேரம் அமைதியாக விட்டுருணுங்க. அதை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது. மாடு பால் பீசுறதுக்கு முன்னாடி அதை வந்து அடிக்கவோ துரத்தவோ மிரட்டவோ கூடாது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் கண்டிப்பாக குறையும். அதனால் எந்த மாட்டையும் துன்புறுத்தக்கூடாதுங்க. அதனால் தண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டோமா அது அமைதியாக நின்றுச்சுன்னா, அமைதியாகிடுச்சுன்னா பால் கறக்க அது ரெடி ஆயிருங்க. அதுக்கப்புறம் பால் கறந்தோம்னா பால் நமக்கு எந்த வகையிலையுமே குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் நீங்கள் வந்து மாட்டை நல்லா வீட்டு முறையில் வளர்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமாக இந்த மாதிரி ப முறையை பயன்படுத்துங்க. நல்லா லாபகரமாக இருக்கும். அதே மாதிரி பால் கறக்கிறது பக்க நான் அடுத்த வீடியோவில் பால் எப்படி கறக்கிறது, எப்படி கறந்தால் எப்படி பால் அதிகமாக வரும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் காமிக்கிறேங்க. கண்டிப்பாக பாருங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.